வர ஜூலை பன்னிரெண்டாம் தேதி Indian two release ஆக போகுது. கமல் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஏன் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்தியன் படம் ரொம்ப பெரிய வெற்றி பெற்றுச்சு. இதை தொடர்ந்து Indian two ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த ஒரு இந்தியன் ஒன்ல வந்து நடிச்சார் இல்லையா நெடுமுடி வேணு, அவர் வந்து இந்த இந்தியன் டூலையுமே நடிச்சிருக்காரு. ஆனால் அமிர்தவல்லி அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருப்பாங்க இல்லையா சுகன்யா, அவங்க இந்தியன் டூவில் ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணத்தை வந்து ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெள்ளையனை எதிர்த்து வந்து துணிகள்லாம் எரிக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். ஸோ அந்த ஒரு படத்தில் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போராட்டம் பண்ணவங்க துணியெல்லாம் வந்து கழட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மானத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெண்கள் வந்து தண்ணியில் குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த சீனில் தான் சுகன்யாவுக்கு பிரச்சனையே வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சுகன்யாவுக்கும் ஆடையெல்லாம் கிழிக்கப்பட்டு அந்த ஒரு சீனில் வந்து நடிச்சிருப்பாங்க போல. இது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த ஒரு சீன் எடுக்கும்போது. நான் அப்போவே கேட்டேன், இந்த மாதிரி சீன் என்ன, நான் என்ன ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, மரத்துக்கு முன்னாடி நீங்கள் நின்று பேசுகிற மாதிரி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் வந்து இந்த ஷூட்டிங் எடுக்கும் போது வந்து இந்த மாதிரி எடுத்துட்டாங்க. நானுமே என்னால் எந்த ஒரு ஷூட்டிங்கும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால நானும் நடிச்சிட்டேன். ஆனால் வந்து என்கிட்ட சீன் சொன்னது ஒன்று, எடுத்தது ஒன்று அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டுக்கு நான் டெல்லிக்கு வந்து லெட்டர் அனுப்பினேன். அவங்க சொன்னாங்க, நல்ல வேளை இப்படி தான் சொன்னீங்க நீங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி வேறொரு பெரிய நடிகைக்குமே நடந்துச்சு. ஆனால் அவங்க படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான் இந்த ஒரு விஷயத்தையே சொன்னாங்க. ரொம்ப தைரியத்தை வந்து என்னை பாராட்டினாங்க. அவங்க எனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தார் இல்லையா ராதாரவி, அவர்கிட்டயுமே இதை பற்றி நான் சொன்னேன். ஸோ அவருமே பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கேள்விப்பட்டு உதவி செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த சீன்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி கடிதம் மூலமாக எழுதி எனக்கு ஹெல்ப் பண்ணார். அந்த டைமில் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் Indian two படத்தில் என்னை நடிக்கிறது கண்டிப்பாக கேட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ அந்த ஒரு இன்டர்வியூவில் சுகன்யா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ சங்கர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த படத்தில் ஏன் சுகன்யா நடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, அவங்க வந்து இந்த படத்தில் நடிக்கணும்னு வந்து என் அவங்க கேரக்டர் வந்து இந்த படத்தில் இல்லாதனால தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சுகன்யா வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க இல்லையா. இப்போ இந்த ஒரு விஷயம் வைரலாக ஷேர் ஆகிட்டு வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.